Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் ஆயிருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்கை பொறுத்து சேலரி, குவாலிஃபிகேஷன் வேரி ஆகும். இனிஷியல் சேலரியை பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு 19,900லேருந்து 44,900 வரைக்கும் பேசிக் பே மட்டுமே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸுமே இருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு ஒரு ஹியூஜ் வேக்கன்சிஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Society for Applied Microwave Electronics Engineering and ரிசர்ச்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு Ministry of Electronics and Information Technology department கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணாதது இது உங்களுடைய சொந்த விருப்பம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் technical assistant, scientific assistant, scientific officer அப்படின்னு சொல்லி மூன்று டைப்பில் வேரியஸ் ட்ரேடில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஏ அப்படின்னு சொல்லி 9 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ணுறாங்க. So community wise vacancies breakup இருக்குது. 25 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பியில் வந்து உங்களுக்கு 6 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. 27 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 வேக்கன்சிஸ் இருக்குது. 28 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் டி கிரேடில் உங்களுக்கு 5 வேக்கன்சிஸ், 30 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். Scientific Assistant பார்த்தீங்கன்னா 6 வேக்கன்சிஸ் இருக்குது. 25 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். Scientific Officer கிரேட் ஏல உங்களுக்கு 9 வேக்கன்சிஸ் இருக்குது. 28 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள், ஓகேங்களா. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கிரேடு ஏக்கு லெவல் 2வும், கிரேடு பிக்கு லெவல் 3யும், கிரேடு சிக்கு லெவல் 4ம், கிரேடு டிக்கு பார்த்தீங்கன்னா லெவல் 5 வந்து பெய்ட் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி Scientific Assistant போஸ்ட்டுக்கு லெவல் 6 பெய்ட் பண்ணுறாங்க.
Scientific Officer grade A போஸ்ட்டுக்கு லெவல் 7 வந்து உங்களுக்கு சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 36 வேகன்சிஸ் ரெக்ரூட் பண்ணுறாங்க. எல்லாமே பர்மனெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஏ. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து 63,200 வரைக்கும் பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்சஸுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இனிஷியல் பே 19,900 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக உங்களுக்கு என்னென்ன டிசிப்ளினில் வேக்கன்சிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மெக்கானிக்கல் 25 வயது வரைக்கும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும். அதோடவே நீங்கள் ஐடிஐ சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 இயர்ஸ் கோர்ஸ் ஃபுல் டைமில் தான் நீங்கள் படிச்சிருக்கணும். என்னென்ன ட்ரேடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tuner, fitter, machinist and mechanical. So இந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும். உங்ககிட்ட NTC certificate and NAC certificate இதெல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Next technical assistant grade B. இந்த போஸ்ட்டுக்கு இனிஷியல் சேலரி 21,700 ரூபாய் சொல்லியிருக்காங்க. வேகன்சிஸ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்குது. 27 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும். அதோட ஐடிஐ சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். ரெகுலர் கோர்ஸு நீங்கள் 2 இயர்ஸ் கோர்ஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன ட்ரேட்லன்னு பார்த்தீங்கன்னா tuner, fitter, machinist and mechanical இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கணும். எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்ஸ் படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? ஐடிஐ சர்டிஃபிகேட் கம்பல்சரி இருக்கணும். அதோட என்டிசி சர்டிஃபிகேட், என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. 2 இயர்ஸ் ரெலவென்ட் ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் சென்னையில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கிரேடு சி. இந்த போஸ்ட்டுக்கு இனிஷியல் சேலரி 25,500 ரூபா பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸுமே ப்ரொவைட் பண்ணுங்க. 28 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரேடில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும். அதோட ஐடிஐ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் கேட்டகரியில் ஐடிஐ முடிச்சிருக்கணும். என்டிசி சர்டிஃபிகேட்டோ என்ஏசி சர்டிஃபிகேட் இதெல்லாம் நீங்கள் வச்சுருக்கணும். அதோட 5 இயர்ஸ் உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்க ஃபீல்டில். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட் மட்டும் உங்களுக்கு மும்பையில் மட்டும்தான் வேக்கன்சிஸ் இருக்குது. Next technical assistant D. So இந்த போஸ்ட்டுக்கு இனிஷியல் பே 29,200 ரூபாய் சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மெக்கானிக்கலில் போஸ்டிங்ஸ் இருக்குது. 30 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். Tuner, fitter, machinist, plumber, draughtsman, mechanical, electronics mechanic, instrument mechanic இது ரிலேட்டடாக ஐடிஐ படிச்சிருக்கணும். ஓகேங்களா? என்டிசி சர்டிஃபிகேட், என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். 6 வருடங்கள் உங்களுக்கு இது ரிலேட்டடான ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டில் வேக்கன்சிஸ் இனிஷியல் பேவே 35,400 ரூபாய். இது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் டிசிப்ளினில் வேக்கன்சிஸ் இருக்குது. 25 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தா எலிஜிபிள், அல்லது கம்யூனிகேஷன் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அல்லது நீங்கள் டிகிரியில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸோ அல்லது கெமிஸ்ட்ரி அல்லது எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் சென்னையில் நமக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. அடுத்து Scientific Officer கிரேட் ஏ கேட்டகரியில் போஸ்டிங்ஸ். இனிஷியல் பே 44,900, அது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும். டிசிப்ளின்ஸ் பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், சிவிலில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. 28 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸோ அல்லது எலக்ட்ரிக்கல் அல்லது சிவில் அல்லது கம்யூனிகேஷன் இது ரிலேட்டடாக நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தால் எலிஜிபிள். அல்லது பிஎஸ்சியில் ஃபிசிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள். 4 வருடங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா போஸ்ட்டுமே உங்களுக்கு சென்னையில் வேக்கன்சிஸ் இருக்குது. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கிரேட் சி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மும்பையில் மட்டும்தான் போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேக்கன்சிஸ் நம்பர் வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லியிருக்க இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். www.sameer.gov.in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். லாஸ்ட் டேட் அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு போகிறப்ப நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் original documents and one set of copy இதெல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணுங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசினா 3 இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால், ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன். இதுவே நீங்கள் எஸ்சி எஸ்டினா எக்ஸ்ட்ராவாக 5 இயர்ஸ் 15 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன். ஓபிசியாக இருந்தால் எக்ஸ்ட்ராவாக 3 இயர்ஸ் 13 இயர்ஸ் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் SC, ST, women candidates, PWD category, ex serviceman இவங்களுக்கெல்லாம் 100 rupees application fees paid பண்ணணும். இவங்களை தவிர்த்து மீதி இருக்கவங்க எல்லாருமே 500 rupees application fees paid பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மூலியம் நீங்கள் ஃபீஸுமே பெய்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இந்த ஜாபில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன அலவன்சஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன தருவாங்க, அக்கமடேஷன் கொடுப்பாங்க, ஸோ அதேமாதிரி ரிட்டர்ன் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது கொயரிஸ் இருக்குன்னா இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஒர்க்கிங் டேஸில் ஒர்க்கிங் ஹவர்ஸில் உங்களோட டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வந்து சிபிடி டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சிபிடி நீங்கள் குவாலிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் அடுத்த செலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு உங்களை கூப்பிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு 10 பேர் அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து உங்களை கூப்பிடுவோம், அதாவது ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவோம். அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஸ்டேஜ் 1 ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், சிபிடி டெஸ்ட்டு. ஸ்டேஜ் 2 பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டு, ட்ரேட் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கிங்க. Thank you so much and bye.